நாம் பெரியவர்களாக மாறிவிடலாம். இந்த இடத்துல நாம் திருநீர் இடுகிறோம், உளவார பணியில் ஈடுபடுகிறோம், தொண்டராக மாறிய பின்பு இப்படி எல்லா விஷயத்திலும் ஈடுபடுகிறோம். ஆனால் அதற்குள் நாம செலுத்தணும்ல, முதல்ல அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போகணும்ல, அந்த செயல்களுக்குள்ளேயும் அந்த எண்ணங்களுக்குள்ளேயும் நம்ம செலுத்தணும். ஒண்ணு வேண்டாம், திருநீர் இட்டவங்களை பார்த்தாலே புண்ணியமா. அதுக்கு ஒரு அருமையான கதை இருக்கு, அதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவர் மிகவும் கடுமையான உழைப்பாளி. அவருடைய நண்பர் மிகவும் பணக்காரர். அவரு பணத்தை எண்பதிலேயே நாட்களை கடந்து செல்கிறார். இவர் உழைப்பாளியாக இருந்தாலும் ஆஹ், கடவுளை வேண்டுவதிலும் இறைவனை வேண்டுவதிலும் அந்த நேரம் தவறாமல் அதை கடைபிடித்து விடுகிறார். அப்ப இவர் கேட்கிறார், எனக்கு இந்த நேரமே கிடைக்க மாட்டேங்குது, நேரம் கிட்ட வேண்டுமே, அப்ப நான் வந்து எந்த விதத்தில் ஆஹ், இறைவனை அடைவதற்கு செல்ல வேண்டும் கேட்கும்போது, இந்த ம-, இந்த புத்தகங்கள் புத்தகங்கள் எல்லாம் நான் கொடுக்குறேன், இதை படித்து மந்திரங்கள் ஓ-, க-, படித்து கற்பித்து நீங்கள், ஆ, ஆன்மீகத்தில் ஈடுபடலாம்னு சொல்லும்போது ஒரு நாள் ப-, போறாரு, ரெண்டு நாள் படிக்கிறாரு, மூன்று நாள் போறாரு, திரும்ப மறுபடியும் இதுல பிரச்சனைகள் வருது. ஏன்னா புத்தகங்களை ம-, மறந்து வைக்கிறது, புத்தகங்களை திடீர்னு தொலைச்சிடுறது, இல்ல அந்த மந்திரங்கள் மனப்பாடம் பண்ணதுல ஒரு சில வரிகள் மறந்து போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. சரி, அப்ப திருநீர் இடுங்கன்னு சொல்லும் போது திருநீரை ஒரு பொ-, ஒரு கண்டிப்பா ஒரு பொட்டலத்தில் வைத்துதான் கொண்டு போக வேண்டியதா இருக்கும், இல்ல ஒரு கிண்ணத்தில் அவர் வைத்திருப்பார் அந்த பூஜை அறையில், அதையும் மறந்து விடுகிறார் காலப்போக்கில். அப்போ இது ஒரு நான்கைந்து நாட்கள் தொடர்ந்து சென்றாலும் வேலையின் காரணமாக இந்த இவ்வளவு பெரிய பணக்காரராக இருப்பதனால் கடும் வேலையின் காரணமாக இதையும் மறந்து விடுகிறார். அப்போ என்ன செய்வது என்று ஒரு கடும் பிரச்சனை. திரும்ப நண்பர்கிட்ட போறாரு, எனக்கு இது வந்து இந்த பிரச்சனையை மீண்டும் தீர்த்து தரணும் அப்படின்னு கேட்கும்போது, திருநீர் இட்டவரை பார்த்தாலே புண்ணியம், நான் தினமும் திருநீர் இடுறேன்ல, என்னை பார்க்கும்போது அவர் பக்கத்து வீட்டுல தான் இருக்காரு. அப்போ தினமும் காலைல எந்திரிச்ச உடனே திருநீர் இட்டவரை பார்த்துட்டு போறாரு. திருநீர் இட்டவரை பார்த்து தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்லி ஒரு மனப்பான்மை வைத்துக் கொள்கிறார். அப்போ இதுல பிரச்சனை வராதுன்னு சொல்லி திருநீர் இட்டவரை தினமும் பார்த்து பார்த்து சா-, உண்ண ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் திடீர்னு இவருடைய நண்பருக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விடுகிறது. அப்போ திருநீர் இட்டவரை பார்த்தால் தானே சாப்பிடணும், அப்போ அந்த ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அப்போ என்ன பண்றாரு, திருநீரிட்டவரை பார்ப்பதற்காக ஒவ்வொரு இடமும் தேடி போகிறார், யார் திருநீர் இருக்கா, யார் திருநீர் இருக்கான்னு. அப்போ ஒரு தோட்டத்துக்குள்ள திடீர்னு அவர் தெரியாமலே செல்லும் போது அந்த தோட்டத்தின் உரிமையாளர் அவர்கள் தோண்டி கொண்டிருக்கிறார் செடிகளை நட்டு வைப்பதற்கு. அந்த நேரம் பார்த்து அவருக்கு ஒரு புதையல் கிட்டுகிறது. இதை பார்த்தவுடனே அந்த தோட்ட உரிமையாளருக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு, சார் இன்னைக்கு இந்த புதையல் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. அவர் திருநீர் இட்டிருக்காரு. இவரு திடீர்னு அவர் முன்னாடி போய் நின்னுட்டு, நான் திருநீர் இட்டவரை பார்த்துட்டேன்னு சொல்லாம நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவரே அங்க புதையல் எடுத்து வச்சிருக்காரு. சரி, இவர் பார்த்துட்டாரு போல அப்படின்னு நினைச்சு அவருக்கு அங்க வருத்தம் போயிருது. இதை வெளியில போய் சொல்லிட்டாருன்னா நமக்கு புதையல்ல பாதி கொஞ்சம் கூட கிடைக்காதுன்னு சொல்லி அவரை தனியா கூப்பிட்டு நாங்க புதையல்ல பாதி வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவரை திரும்ப மிக பெரும் பணக்காரராக மாறிவிடுகிறார். அப்போ திருநீரிட்டவரை பார்த்தாலே இவ்வளவு கிடைக்கும்னா திருநீர் இட்டா எவ்வளவு கிடைக்கும், தொண்டராக மாறினால் எவ்வளவு கிடைக்கும் பார்த்துக்கோங்க. அத்தகைய அற்புதமான விஷயம். அப்ப ஈசன் வந்து எல்லாவர்களுக்கும் அன்பு காட்டுவதன் அடிப்படையில் எல்லாரிடத்திலும் இருக்கார். நமக்குள்ளேயும் ஈசன் இருக்கிறார், தொண்டருக்குள் ஈசன் அடக்கம். அப்ப அதற்கு தான் முன்னாடி பாடினாங்க, எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒளியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாளும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய. என்ன ஒரு பாட்டு வரிகள்! இதே தமிழ் கடவுள் முருகன் அற்புதமான வார்த்தைகள் நம்மை ஈர்க்குது. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகையை அறுத்தெறிய உருக்கி எழும் மறுத்த நிலை காணும். அற்புதமான வேல்மாறல் வரிகள். இப்படி தமிழ் கடவுள் முருகரை நோக்கி நாம் பாடக்கூடிய இந்த தமிழ் ஆன்மீக பாடல்கள் எல்லாமுமே பக்தியை வளர்க்க உதவுகிறது. இப்படிதான் தமிழர்கள் நமக்கு ஆன்மீகத்தை அறிமுகம் செய்தனர் இந்த உலகத்திற்கு. இப்படி அன்பினை மிகவும் தூய்மையாக வெளிப்படுத்தினார்கள். அதைத்தான் நமச்சிவாய திருப்பதிகத்தில் திருஞான சம்பந்தர் கூறுவார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு குழைத்த பத்துல கூறுவார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படின்னா என்னது? தன்னை உருகி உருகி அவரை ஈசனை பாடுகிறார். அப்ப அந்த உருக்கம் இருக்க வேண்டும். காதலுக்கு இப்ப நிறைய அர்த்தம் இருக்கலாம், ஆனால் அதன் அர்த்தம் என்னவென்றால், உண்மையில் அதன் அர்த்தம் என்னவென்றால் மிகவும் ஆழமான அன்பு அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த ஆழமான அன்பு இருந்தால் நாம் எம்பெருமான் ஈசனை அடைந்து விடலாம். அது தூய்மையாகவும் இருக்க வேண்டும். இப்படி இறைவன் மீது வைத்த அன்புதான் நமக்கு நாம் வேண்டும் வேண்டுதல்களில் பொதுவானவையை கொண்டு சேர்க்கிறது. எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவையாக வேண்டுதல்களை நம் நம் எண்ணங்களில் செலுத்துகிறது. இப்படி பொதுவானவையாக நாம் கொண்டுள்ள எண்ணங்களே நமக்கு இந்து தர்மத்தில் கூறுகிறார்கள். இப்படி இந்து தர்மப்படி நாம் பக்தி சார்ந்த பாடங்களை நாம் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கூற வேண்டும். இத்தகைய வேண்டுதலின் காரணமாக நாம் ஈசனை அடைந்து விடலாம். அப்ப ஈசன் என்ன செய்வாங்கன்னா, அந்த நொடியில அடியார் விருப்பத்தை நிறைவேற்றுவதே எம்பெருமானுடைய வேலையாம். அப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருக்கு முன்பொரு காலத்துல. தும்பை என்ற பெண்மணி.